Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.
தமிழ்நாட்டில் உள்ள அரசு மருத்துவக் கல்லூரி, பல் மருத்துவக் கல்லூரிகளில் மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளில் மாணவர்கள் சேர்க்கைக்கான அறிவிப்பை தமிழ்நாடு மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ளது. தமிழ்நாட்டில் அரசு மற்றும் தனியார் மருத்துவக் கல்லூரிகளில் பிஎஸ்சி மற்றும் பிஓடி, பிபிடி, இளங்கலை மருந்தியல், பார்ம் டி, டிப்ளமோ நர்சிங் ஆகிய மருத்துவம் சார்ந்த பட்டப்படிப்புகளில் மாணவர்கள் சேர்வதற்கு ஜூலை 7ஆம் தேதி வரை இணையதளத்தின் மூலமாக விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு மருத்துவக் கல்வி மற்றும் ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
கட்டுமான பணியின் போது விபத்து ஏற்பட்டு உயிரிழக்கும் தொழிலாளர்களுக்கான இழப்பீடு தொகையை உயர்த்தி தமிழக அரசு அரசாணை வெளியிட்டுள்ளது. தமிழ்நாடு கட்டுமான தொழிலாளர்கள் நல வாரியம் சார்பில் வழங்கப்படும் இழப்பீடு 5 லட்சத்திலிருந்து 8 லட்சமாக உயர்த்தி வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் CV Ganesan வெளியிட்ட அறிவிப்பை செயல்படுத்தும் வகையில் தற்போது அரசாணை வெளியிடப்பட்டுள்ளது.
Meenakshi College of Nursing, Mangadu and Arulmigu Meenakshi College of Nursing, Kanchipuram. BSc, MSc and Post Basic BSc.